வணக்கம். இன்னைக்கு வீடியோல கன்னி ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலனையும் குரு பெயர்ச்சி பலனையும் ஒரே வீடியோல பார்க்க போறோம். ஏன் ஒன்னா பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் புத்தாண்டுல இருந்து ரெண்டு வாரம், அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி, இங்கிலீஷ்ல மே ஒன்னாம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சி நிகழுது. அப்ப இது ரெண்டையும் ஒரே வீடியோல பாக்குறதுனால உங்களுக்கு பலன்கள் தெளிவா இருக்கும். இன்னொரு காரணம் வந்து இந்த தமிழ் புத்தாண்டுல, அதாவது இந்த குரோதி வருஷம் முழுசாவே குரு பெயர்ச்சியை தவிர ராகு கேது பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ இல்லாததுனால இந்த குரு பெயர்ச்சியும் இந்த வீடியோவிலேயே நம்ம போட்டுறோம். பணம் கொடுக்கல் வாங்கல்னால பெரிய அவமானத்தையும் பெரிய சிக்கலையும் மன வேதனையும் அடைஞ்சதுல முதன்மையா இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி விடிவு காலமாக இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கிற குரு, அதாவது மேச ராசியில இருந்த குரு பகவான் ஒன்பதாம் இடமான ரிஷப ராசிக்கு வரப்போறார். ஒன்பதாம் இடம் என்பது யோகஸ்தானம். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் ஐந்தாம் பார்வையா உங்க ராசியை பார்க்கிறார். உங்க ராசிக்கு குரு பலன் கிடைச்சிருச்சு. இது எல்லாமே பண விஷயங்களில் நீங்கள் சந்தித்த கஷ்டத்தையும் கவலையையும் கண்ணீரையும் வேதனையையும் அவமானத்தையும் நீக்கக்கூடிய ஒரு அருமையான குரு பெயர்ச்சி, அருமையான ஆண்டு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இனி பன்னெண்டு வருஷம் கழிச்சுதான் கிடைக்கும். இதை சரியாக பயன்படுத்தினால் கன்னி ராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியா நீங்க பெரிய அளவுல வளர்ந்துடலாம். உங்களோட பொருளாதார நிலை மேம்படும். ஏற்கனவே உங்களுக்கு இருந்த பொருளாதார சிக்கல் நிவர்த்தி அடைஞ்சிடும். அது எல்லாமே தீந்துரும். அப்ப சரியா பயன்படுத்துறது உங்க கையில தான் இருக்கு. கடந்த ஒரு வருஷமா பட்ட வேதனையை நான் மீண்டும் மீண்டும் சொல்லி உங்களை காயப்படுத்த விரும்பல. முடிஞ்சதை விட்டுடுங்க. வரப்போற இந்த நாட்கள் உங்களுக்கு பொன்னான நாட்களாக இருக்கும். அப்ப பயன்படுத்துறது உங்க கையில தான் இருக்கு. சரியாக பயன்படுத்திட்டா கன்னி ராசியில நீங்க உத்திர நட்சத்திரம், அஸ்தம், சித்திரை எந்த நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி உங்களுக்கு அருமையான ஆண்டாக இருக்கும். இந்த குரு சுக்கிரன் வீட்டில் இருப்பது கன்னி ராசிக்கு மிக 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 அருமையான காலகட்டம். இன்னொன்னு, உங்க ராசிக்கு குரு பலன் கிடைச்சிருது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் குரு ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கிறார். எங்கிருந்து பார்க்கிறார்? யோகஸ்தானத்தில் இருந்து. அப்ப ஒன்றாம் இடம் என்பது உங்களுக்கான சிக்கல்கள் நீங்கிற இடம். மூன்றாம் இடம் என்பது உங்களோட புதிய முயற்சி, உங்களோட தைரியம். அப்ப பொருளாதார ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய எந்த முயற்சியும், புதுசா வேலைக்கு போகணும், வேலை மாத்தணும், இடம் மாற்றணும், அல்லது தொழிலை விரிவுபடுத்தணும், தொழில புதிய கிளை தொடங்கணும், அல்லது புதுசா இன்னொரு தொழில் தொடங்கணும், என்னோட கனவு தொழிலை நான் தொடங்கணும்னு நினைக்கிறேன், இப்படி எதுவாக இருந்தாலும் அதுல நீங்க ஜெயிக்கக்கூடிய ஆண்டு இந்த குரோதி வருடம். தமிழ் ஆண்டுகளுக்கு மிகப்பெரிய சிறப்பு ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா மொழிகள்லையும் இருக்கக்கூடிய ஆண்டை நம்பர்ல சொல்லுவோம். தமிழ் ஆண்டை மட்டும்தான் பெயரை சொல்லி நம்ம குறிப்பிடுவோம். அப்படிப்பட்ட இந்த குரோதி வருஷம் நிறைய பேர் குரோதி வருடம்னா வெறுப்பு, பகை, நெருப்பு, திருட்டு இதையெல்லாம் சொல்றாங்களே அப்படின்னா இது எல்லாமே இந்த ஆண்டில் அதிகரிக்கும். ஆனால் கன்னி ராசிக்கு அந்த பாதிப்பு இருக்காது. காரணம், குரு பகவான் ஒன்பதாம் இடமான யோகஸ்தானத்துல இருக்கிறதுனால. இன்னொரு விஷயம், சனி பகவான் ஆறுல இருக்காரே அப்படின்னா ஆறாம் இடத்திலிருந்து அவர் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான சிம்ம ராசியை தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்க்கிறார். அப்ப பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால வீண் செலவுகள் குறையும், வீண் பகை குறையும், விரோதங்கள் குறையும். உங்களுக்கு எந்த விஷயத்துலலாம் நஷ்டம் ஏற்பட்டதோ அந்த நஷ்டத்தை கண்டுபிடிச்சு சரி செய்யக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு இந்த வருஷத்துல வரும். அவர் தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான விருச்சிக ராசியை பார்க்கிறார். நீங்க ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து எந்த ஒரு தைரியமான நடவடிக்கை எடுப்பீங்க. அப்ப யோசித்து எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளும் எல்லா முயற்சியும் பலனை தரும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காத ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறதுனால உங்களோட அனைத்து புதிய முயற்சிகளும் உங்களுக்கு புதிய பலனை தரும். ராசியில கேது இருக்கிறார், ஏழுல ராகு இருக்கிறார். அப்ப ராசியில ராகு இருக்கிறதுனால பெரிய சிக்கல் வருமா அப்படின்னா உங்களோட வேலைகள், உங்களோட செயல்பாட்டை கேது குறைப்பார்னு சொல்லுவோம். ஆனால் குரு பார்வை இருப்பதால் கேதுவின் சுபத்தன்மை அதிகரிக்கும். அப்ப கேதுவால் உங்களுக்கு ஞானம் கிடைக்கும். ஞானம் அப்படிங்கிறது தொழில், வியாபாரம், பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறது, குடும்ப சிக்கல்கள்ல இருந்து வெளியில வர்றது, உறவினர்கள் கிட்ட சாதுரியமா நடந்துக்கிறது, நண்பர்கள் கிட்ட ரொம்ப அன்பாகவும் அரவணைப்போடவும் பேசுறது, இந்த மாதிரி உங்களோட நல்ல குணாதிசயங்கள் வெளியில வரும். இந்த காலகட்டத்துல இந்த உலகத்தில் உங்களை சுற்றி உங்கள் தொழிலில், வியாபாரத்தில், உறவில், நட்பில் எதுல இருந்தாலும் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு சரியா அடையாளம் கண்டுபிடிச்சிக்கிற ஒரு அருமையான அமைப்பை இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு தரும். அப்ப இந்த ஒரு வருஷம் சரியான நபர்களோடு மனம் விட்டு பேசுவீங்க, அவங்களோட விட்டு கொடுத்து போவீங்க. சரியில்லாத நபர்கள் தானாக விலகிடுவாங்க. ஏன்னா அவங்கள நீங்க அடையாளம் கண்டுபிடிச்சிட்டீங்கிறது உங்களோட எதிர் தரப்புல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்ப ரொம்ப சூப்பரான காலம். அஞ்சாம் இடத்தை குரு பாக்குது. நீண்ட காலமாக பூர்வீக சொத்து ஏதாவது வரல, உங்களோட கூட பிறந்தவங்களோட வந்து பாக பிரிவினை பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தீங்க. பாக பிரிவினை பண்ணா ஏதாவது விரோதம் வந்துருமா? நிறைய இடங்கள்ல சொத்து பங்கு பிரிச்சுக்கிறதுக்கு அப்புறம் அந்த உறவு வந்து திரும்ப சேர்ந்தே இருக்கிறது இல்ல.
அவங்களுக்குள்ள எந்த ஒரு போக்குவரத்தும் இருக்கிறது இல்ல, பழைய சுமூகமான நிலை இல்லைன்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த ஒரு வருஷமும் பாக பிரிவினை செய்தால் நிச்சயமாக சுமூகமாக செய்து கொள்ளும் ஒரு அருமையான வருஷம். அப்ப இப்பவே நீங்க அதுக்கான நடவடிக்கை எடுக்கலாம். உங்க சொத்தில் ஏதேனும் வழக்கு நடந்துட்டு இருக்கு, உங்கள் உடன் பிறந்தவர்களோடு ஏதாவது கருத்து வேறுபாடுனால கேஸ் நடந்துட்டு இருந்தா அதை பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொள்ளவோ அல்லது நீதிமன்றத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருவதற்கும் இது சரியான காலகட்டம். ஆறாம் இடத்தில் இருக்கும் சனி எதிரிகளை வலுவிழக்க செய்வார். கடன், நோய் போன்றவற்றை குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குவார். அப்ப குறையும். குறைவா இருக்கிற மாதிரினால என்ன அர்த்தம்? நமக்கு அதெல்லாம் குறையும். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த குரு பெயர்ச்சியும் சரி குரோதி வருடமும் உங்களுக்கு தரும். அப்ப சரியா பயன்படுத்திக்கிட்டா கன்னி ராசிக்காரர்கள் கடந்த ஒரு வருஷமா என்ன எல்லாம் இழந்தீங்களோ அதை எல்லாத்தையும் திரும்ப மீட்டிடலாம். அதுக்கு மேலவே ஒரு படி நீங்க வளரலாம். ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னு பார்த்தா கன்னி ராசிக்கு அருமையையும் அற்புதத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஒன்னா அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாகவும் ஒரு அருமையான குரு பெயர்ச்சியாகவும் இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். விவசாயத்துல ஈடுபடக்கூடிய கன்னி ராசிக்கு ரொம்ப அருமையான காலகட்டம். கன்னி ராசியின் அதிபதியான புதன் ஆட்சி உச்சம் இரண்டும் பெறுவது உங்கள் ராசியிலேயே. பனிரெண்டு ராசிகளில் பதினோரு ராசிக்கு இல்லாத ஒரு சிறப்பு கன்னி ராசிக்கு என்னன்னா, தன் வீட்டிலேயே ஆட்சி பலமும் பெறுகிறார், உச்சமும் பெறுகிறார். அப்ப நூறு சதவிகித பலன்கள் ஆட்சி பெற்றால், இருநூறு சதவீத பலன்கள் ஒரு கிரகம் உச்சம் பெற்றால், அப்ப முன்னூறு சதவீத பலனையும் உங்கள் ராசி அதிபதி தரக்கூடிய ஒரு அருமையான ராசி கன்னி ராசி. அப்ப கன்னி ராசிக்கு விவசாயம் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் புதிய ஆலோசனைகளையும் பல நபர்கள் சொல்லுவாங்க. வேளாண் அதிகாரிகள் புதிய சாகுபடி முறையவோ அல்லது புதிய உபகரணங்களையோ புதிய விதைகளையோ சொல்லுவாங்க. அதை வந்து நீங்க அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, இது நமக்கு ஆகாதுன்னு சொல்லாம அதை காது கொடுத்து கேட்டுட்டாலே இந்த வருஷம் விவசாயத்துல நீங்க பெரிய அளவுல லாபம் பார்க்கலாம். விவசாயத்துல தண்ணி இல்லையேன்னு கண்ணீரால் தத்தளித்தவர்கள் இந்த வருடம் நிச்சயமாக போன வருஷத்தை விட தண்ணீர் அதிகமாக இருக்கக்கூடிய வருஷமா இருக்கிறதுனால விவசாயம் உங்களுக்கு கண்ணீரை துடைக்கும் வருஷமாக இருக்கும். கன்னி ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இது சுமாரான ஆண்டாக இருக்கும். நீங்க மக்களோட நேரடி தொடர்புல இருக்கிறத அதிகப்படுத்திக்கணும். மக்களோட நேரடி தொடர்புல இருக்கும் பொழுது நீங்க ரொம்ப ரொம்ப முக்கியமா கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம், அவங்க கிட்ட தேவையில்லாத வாக்குறுதிகள் கொடுக்கறதையோ அல்லது அந்த நேரத்துல இதை செஞ்சு கொடுத்துடுறேன் இதை செஞ்சு கொடுத்துடுறேன்னு அவங்க எதை சொன்னாலும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வந்துடக்கூடாது. இன்னைக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றிருக்கிறதுனால சோசியல் மீடியா பெரிய அளவுல வேலை செய்யுது. அதனால நீங்க தேவையற்ற வாக்குறுதிகளோ அல்லது தேவையில்லாமல் பொது வெளியில் பேசினாலோ உங்கள் அரசியல்ல மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்க வேண்டி வரும். அப்போ பேசும் பொழுதும் வாக்குறுதி கொடுக்கும் பொழுதும் யாரையும் கையாளும் பொழுது மொத்தத்துல பொது வெளியில் நீங்கள் சரியாக நடந்து கொள்ளணும். ரொம்ப கண்ணியமாக உங்களோட மக்களை எதிர்கொள்ளணும். கண்ணியமாக மக்களை எதிர்கொண்டால் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். நீங்க அலட்சியமாக உங்களோட மக்களையோ அல்லது யாரையும் எதிர்கொண்டால் இந்த ஆண்டு உங்களுக்கு கசப்பான ஆண்டாகவே இருக்கும். அப்ப கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் அரசியல்வாதிகள் இருக்கிறீர்கள். தொழில்துறை எப்படி இருக்கும் அப்படின்னு பிரிச்சு பார்த்தோம்னா, தொழில்துறைக்கு புதிய வாய்ப்புகள் வரும், புதிய ஆர்டர்ஸ் கிடைக்கும், புதிய கிளை தொடங்கலாம், வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம், சரக்குகளை அதிக அளவுல வாங்கி நீங்க ஸ்டாக் வைக்கலாம், வேலையில் இருக்கக்கூடியவர்கள் வேலை மாற்றம் வந்து வந்துச்சுன்னா எடுத்துக்கலாம், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு அருமையாக இருக்கும். அதே மாதிரி வியாபாரம் தொழில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய அணுகுமுறை அல்லது புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எப்படி வியாபாரத்தை விரிவுபடுத்தலாங்கிற எண்ணம் ஏற்படும். இந்த எண்ணம் உங்களுக்கு நடைமுறையில லாபத்தை தரும். யாரும் செய்யாத ஒரு புதிய யுக்தியை இந்த வருஷத்துல நீங்க கடைபிடிச்சு அதுல பெரிய அளவுல வாடிக்கையாளர்களையும் கவருவீங்க. பெரிய அளவுல வியாபாரம் தொழில்ல நீங்க நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக இந்த குரோதி வருடமும் சரி, அருமையான குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சியும் உறுதியாக இருக்கும். யோகஸ்தானத்தில் இருக்கும் குரு உங்களுக்கு யோகத்தை உறுதியாக தருவார். அற்புதத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கண்டிப்பாக அள்ளி தருவார். பல ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தருவார், அற்புதத்தை நிகழ்த்துவார்னு சொல்லியிருப்பேன். ஆனால் உங்களுக்கு அள்ளி தருவார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். உடல் ஆரோக்கியத்திலையும் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். ரொம்ப நாள் உடல் அசதியா இருந்துச்சு, சோம்பலா இருந்தது, சரியான நேரத்துக்கு தூங்க முடியல அப்படின்னு அவதிப்பட்டவர்களுக்கு நல்ல தூக்கம் வரும். சோம்பேறித்தனம், மந்த நிலை நீங்கிவிடும். மீண்டும் சுறுசுறுப்பாக வேகம் எடுப்பீங்க. ரொம்ப அருமையாக ஆக்டிவா செயல்படக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக இருக்கிறதுனால சரியாக திட்டமிட்டு ஒவ்வொரு நாளையும் நீங்க பிளான் பண்ணி நீங்க பண்ணுனீங்கன்னா உங்கள் வேலை தொழில் எல்லாத்துலயும் சக்சஸ் வந்துடும். நீங்க இந்த வருடத்துல லைஃப் செட்டில் ஆகக்கூடிய பல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையை குறிக்கக்கூடிய வீடு ரிஷப ராசியும் துலாம் ராசியும். காரணம் அதன் அதிபதி சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரனோட வீட்டுக்கு குரு பகவான் வரார். அது உங்களுக்கு ஒன்பதாம் இடமான யோகஸ்தானம்.
இன்னொன்னு வந்து உங்களுக்கு துலாம் ராசி, ராசிக்கு இரண்டாம் வீடு தனஸ்தானம். அப்ப தனஸ்தானத்திற்கு யோகஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிரனோட வீட்டுக்கு குரு பகவான் வருவதால் கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். உங்கள் திறமை அங்கீகரிக்கப்படும். உங்களோட திறமை வெளிக்காட்ட ஒரு அருமையான வாய்ப்பு வரும். அதை சரியா பயன்படுத்தினா உங்க மேல இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை மிகப்பெரிய அளவில் வளரும். ஒரு படைப்பை நீங்க வெளியிட்டால், உங்களோட ஒரு ப்ராஜெக்ட் வெளியில வந்தா அதை பார்த்து பல நபர்கள் உங்களை தொடர்பு கொண்டு புக் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். கலைத்துறையினருக்கு திறமை வெளிப்படும் ஆண்டாகவும் உங்கள் திறமை அங்கீகரிக்கப்படும் ஆண்டாகவும் இருப்பதால் இதை அருமையாக பயன்படுத்திக்கணும். நீங்க பயன்படுத்தாம விட்டுட்டு ஒரு வருஷம் போயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பு உங்களுக்கு இன்னும் பன்னெண்டு வருஷம் கழிச்சுதான் வரும். இந்த மாதிரி ஒரு சான்ஸ் இனிமேல் கலைத்துறையை சார்ந்த கன்னி ராசிக்கு கிடைக்கிறதுக்கு நீண்ட காலம் காத்திருக்கணும். அப்ப கவனமாக செயல்பட்டால் இந்த வருஷம் லைஃப் செட்டில் ஆயிடும். மொத்தத்துல நீங்க கலைத்துறையோ அரசியலோ விவசாயமோ மாணவ மாணவிகளோ விளையாட்டு துறையில இருக்கீங்களோ அறிவியல் துறையில இருக்கிறீங்க, நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, எந்த வயதில் இருந்தாலும் சரி, நம்பிக்கையாக இந்த ஆண்டை எதிர்கொண்டால், தைரியமாக இந்த ஆண்டை எதிர்கொண்டால் மிக சிறந்த ஆண்டாக இந்த குரோதி வருடம் உறுதியாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் அள்ளி தந்து விட்டு செல்லும் ஒரு உன்னதமான ஆண்டாக இருக்கும். அருமையான இந்த வருஷத்தையும் இந்த குரு பெயர்ச்சியையும் முழுமையாக அந்த பலனை அப்படியே அனுபவிக்க உங்க ராசியில தான் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கிறார். அப்ப சுக்கிரன் நீச்சம் பெற்ற வீடான புதனை அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரர்கள் சுக்கிரனை வலுப்படுத்தணும். அப்ப இந்த வருஷம் பூராமே வெள்ளியால் ஆன சங்கு டாலரை கழுத்திலோ அல்லது இடுப்பிலோ ஆண்கள் அணியலாம், பெண்கள் கழுத்தில் அணியலாம். ஏற்கனவே நான் வந்து ஒரு கயிறு கட்டியிருக்கேன் அல்லது ருத்ராட்ச மாலை போட்டிருக்கேன், கருங்காலி மாலை போட்டிருக்கேன் அப்படின்னா, துளசி மாலை போட்டிருக்கேன் அப்படின்னாலும் இது எல்லாத்துலயுமே இந்த டாலரை போட்டுக்கலாம். இந்த சங்கு டாலருங்கிறது சுக்கிரனின் பரிபூர்ண அம்சம், மகாலட்சுமியின் பரிபூர்ண அம்சம். இந்த சங்கு டாலரை நீங்க கழுத்துல போட்டிருக்கும் போது உங்களுக்குள்ள இருந்து வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, உங்களை சுத்தி வரக்கூடிய நபர்களோட எதிர்மறை ஆற்றல், சில பேர்த்தோட கண் திருஷ்டி, சிலர் உங்களுக்கு பில்லி சூன்யம் செய்யணும்னு நினைச்சாங்கனாலோ செஞ்சாங்கனாலோ அந்த நெகட்டிவ் எனர்ஜி, அந்த கருப்பு தன்மை வந்து அப்படியே இந்த சங்குக்குள்ள ஈர்க்கப்பட்டுடும். நீங்க குளிக்கும் பொழுது அந்த சங்குல இருக்கக்கூடிய அந்த அழுக்கு வெளியில போயிடும். அதனால உங்களை சுத்தி எப்பொழுதுமே ஒரு பாசிட்டிவ் வளையமும் நேர்மறையான ஆற்றலும், எதிலும் ஜெயிக்கலாம், எதிலும் வெற்றி அடையலாம். இந்த ஆண்டு எனக்கான ஆண்டு, நான் இதை செஞ்சிடுவேன், நான் சரித்திரம் படைத்திடுவேன், நான் சாதிச்சிடுவேன், நான் ஏற்கனவே சாதிச்சிருந்தா என் சாதனையை நானே முறியடிப்பேன் அப்படிங்கிற மிகப்பெரிய நம்பிக்கை வரும். இந்த சங்கு டாலர் இந்த ஆண்டு மட்டுமல்ல, உங்களோட வாழ்க்கை முழுவதுமே நீங்க போட்டிருந்தா உங்களுக்கு நீச்ச அதிபதியான சுக்கிரனின் பரிபூரண அருள் எப்பொழுதுமே கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சமும் லக்ஷ்மி குபேரனின் அருளும் உங்களோடு எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம் என்று கூறிக்கொண்டு அனைத்து அற்புதத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அப்படியே அறுவடை செய்து இந்த ஆண்டில் உங்கள் லைஃப் செட்டில் ஆயிடணும். நீங்க சரித்திரம் படைத்திடணும், சாதனை படைத்திடணும். அதற்கு கிரகங்கள் மிக அருமையாக துணை இருக்கிறதுனால அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.